ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நவராத்திரி ஆறாவது நாள். அதுக்கு என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். நேற்று புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை, அதனால் நிறைய வந்து நேற்று செஞ்சோம். அதில் வந்து எள்ளுருண்டை செஞ்சுருக்கோம், அப்புறம் பருப்பு வடை செஞ்சுருக்கோம், பாயசம் செஞ்சுருக்கோம். ஜவ்வரிசி சேமியா போட்ட பாயசம் தான் செஞ்சுருக்கோம். அம்மாவும் நானும் தான் சேர்ந்து ஏதாவது வந்து நெய்வேத்தியத்துக்கு தயார் பண்ணுவோம். ஆனால் நேற்று வந்து நான் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே அம்மா வந்து இந்த மூணையுமே செஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். கொலு வைக்கிறப்ப யோசிச்சுட்டு இருந்தோம், ஆத்விக்கும் ஆதித்யாவும் அதை வந்து பொம்மையெல்லாம் எடுத்துருவாங்களோன்னு நினச்சோம். ஆனால் எதையுமே எடுக்கலை. ரொம்ப அழகாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதை பார்த்துட்டு போயிடுவாங்க, எதையும் தொடுறதில்ல. எங்கள் அம்மா வீட்டில் ரொம்ப வருஷமாக வந்து இந்த கொலு வைக்கிறத செய்கிறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பலேருந்தே அதை பார்த்து வளர்ந்துருக்கோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு அபி பிறந்ததுக்கப்புறம் அது வைக்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணதுனால ரொம்ப வருஷமாக வந்து இந்த கொலு வச்சிட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி.